ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் கிராம பகுதியில் ரசம் சாதமும், மாலை கரூர் ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறமும் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் முன்புறமும் வெஜ் பிரியாணி, கேசரி ஆகியவை சுமார் ஆயிரத்தி முன்னூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு சி ரங்கராஜன் அவர்கள் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார், திரு தீபக் வேலுச்சாமி அவர்கள் குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.